மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தெய்வ திருக்கல்யாணத்துல கலியுக கடவுளாக அருள்பாலிக்கும் நம்ம வெங்கடேச பெருமாளின் ஸ்ரீனிவாச திருக்கல்யாண வைபவத்தை நாம் தினம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். அதாவது அவருடைய திருமார்பில் இருக்கும் அம்பிகையை பார்த்து பெரியாழ்வார் அற்புதமா சாதிக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசனியமும் பல்லாண்டே அப்படின்னு இறைவனுக்கே அவர் அற்புதமாக பல்லாண்டு பாடுகின்றார். அவர் மட்டுமல்ல, அதாவது வாழ்த்த வயதிலே வணங்குகிறோம்னு சொல்றோம் இல்லையா, வாழ்த்த மனது இருந்தால் போதும், வயது அவசியம் அல்ல. அதனால்தான் பெரியாழ்வார் இறைவனை பார்த்து நீ பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்கன்னு சொல்றார். இது வைணவம் என்றால் சைவத்தில் மாணிக்க வாசகர் தன்னுடைய அந்த திருவாசகம் அப்படின்ற எட்டாம் திருமுறை தொகுப்பினை ஆரம்பிக்கும் பொழுதே இறைவனால் அருள் பெற்ற உடனே அவர் ஆரம்பித்த சிவபுராணமே நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று இறைவனை அவரும் வாழ்த்துகின்றார். அதனால பெரியவங்களை வாழ்த்தக்கூடாதுன்னு இல்லை, எல்லோரையும் வாழ்த்தலாம், உலகத்தை வாழ்த்தலாம், வாழ்க வையகம், வாழ்க பெரியவர்கள், இப்படியெல்லாம் வாழ்த்தலாம். ஏன்னா நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வாழ்த்துமே பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம விஞ்ஞானம் அறிவியல் ரீதியாக சில விஷயங்கள் ஒன்றின் மேல் பட்டு மறுபடியும் நமக்கே வரும், ரிஃப்ளெக்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நாம் சொல்லும் வாழ்த்தும் ஒவ்வொரு சொல்லும் நமக்கே வந்து அடையும், அதுவும் வாழ்த்துக்களாக வந்து அடையும். வாழ்த்துக்களுக்கு எப்படி அந்த ரிஃப்ளெக்ஷன் அப்படின்ற அந்த விதி உண்டோ அது மாதிரி நாம் நினைக்கும் தீய விஷயங்களுக்கும் தீய வார்த்தைகளுக்கும் அதே மாதிரி அந்த ரிஃப்ளெக்ஷன் உண்டு. அதனால்தான் அனாவசியமா வீட்டுல ஒரு தீய வார்த்தைகளோ யாரை பார்த்தும் ஒரு அவதூறாக பேசுவதோ கூடாது அப்படின்னு பெரியவர்கள் சொல்கிறார்கள். இப்ப இந்த பாசுரத்தை நான் எதுக்கு சொன்னேன்னா, வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு அப்படின்னு பாடுகின்றார். யார் இறைவனுடைய திருமாலுடைய வல மார்பினில் வாழ்கின்றாள் என்றால் சர்வ பாகியத்தையும் கொடுக்கும் மகாலட்சுமி தேவியானவள் இறைவனுடைய வலது மார்பில் வாசம் செய்கின்றாள். அதை தான் பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் ரொம்ப அழகா சொல்றாரு, வடிவாய் அழகாய். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா லங்கை தமிழெல்லாம் வடிவு அப்படின்னா அழகுன்னு பேரு.
வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. அதாவது இறைவனுடைய வக்ஷஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் லக்ஷ்மிக்கு அற்புத நாமம் ஒன்று உண்டு, வக்ஷஸ்தல வாசினி அப்படின்ற ஒரு பேரே உண்டு. அப்படி என்றால் இறைவனுடைய திருமார்பினில் வசிக்கின்றவள் என்று. அப்படி இருக்கும் அற்புதமான அந்த ஸ்ரீனிவாச கல்யாணத்தை நாம் கேட்கலாம். அதாவது ஏழு மலை வாசன். நீங்க பாத்தீங்கன்னா இன்றும் பார்த்தீர்கள் என்றால் ஏழை பாழைகள் கூட அவங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லையா, உடனே திருமாலுக்கு ஏழுமலை அப்பனுக்கு ரொம்ப அற்புதமா ஒரு அன்பு மட்டும்தான் இருக்கும். ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில கட்டி வைக்கிற பழக்கம் இன்னைக்கும் நம்ம கிராமப்புறங்கள்ல உண்டு. ஒண்ணும் இல்லை, ஸ்ரீனிவாச பெருமாளை வேண்டிக்கோ, நீ ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில கட்டி வச்சுடு, உடம்பு குணமாயிடும். இப்படி எவ்வளவு அற்புத கதைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். கடன் பிரச்சனையா, வீட்டில் குடும்ப பிரச்சனையா, அல்லது உடல் ரீதியான பிரச்சனையா, பேசும் தெய்வமாக நமக்கு வெங்கடாச்சலபதி வந்து அருள் பாலிக்கின்றார். அவருக்கு ஏழு மலை உண்டு இல்லையா? ஏழுமலை அப்பன்னு அவரை நம்ம சொல்லுவோம். அந்த ஏழு மலைகள் என்னன்னு பார்க்கலாம். அதாவது மலைகள்னு சொல்லும் பொழுதே தமிழில் எத்தனை பெயர்கள் தெரியுமா? தமிழ் எவ்வளவு செம்மொழி, அழகான மொழி, தொன்மொழி. அதனால்தான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அழகழகான வார்த்தைகள், நிகர் சொற்கள் அப்படின்றது உண்டு. மலையை தமிழில் பார்த்தீர்கள் என்றால் வெற்புன்றாங்க, சிகரம் அப்படின்னு சொல்றாங்க, குன்று அப்படின்னு சொல்றாங்க, பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க, வரை என்று சொல்கிறார்கள். இப்படி பல வகையான அற்புத பெயர்கள் மலைக்கு உண்டு. தமிழில் மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா தெய்வ மொழியாக சொல்லும் வடமொழியிலும் பார்த்தீர்கள் என்றால் இந்த மலைக்கு ரொம்பவே அற்புத பெயர்கள் உண்டு. என்ன? சைலம், ஆஹ் அது மட்டும் அல்ல, அத்ரி, அச்சலம், கிரி, இப்படி நிறைய அழகான பெயர்கள் வடமொழியிலும் உண்டு. சரி, இந்த ஏழு மலையினுடைய பெயர்களையாவது நம்ம தெரிந்து கொள்ளலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஷாச்சலம், வேதாச்சலம், கருடாச்சலம், அஞ்சனாச்சலம், ரிஷபாச்சலம், நாராயணாச்சலம், வெங்கடாச்சலம். இதுதான் அந்த ஏழுமலை அப்பன் என்று சொல்லக்கூடிய திருமால் வாசம் செய்யும் திருப்பதியில் உள்ள ஏழு மலைகளின் பெயர். அச்சலம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கின்றது. அருணாச்சலம் அப்படின்னு அண்ணாமலையார் இருக்கும் பஞ்சபூதங்களுள் ஒரு தலமான நெருப்புத்தலத்தையும் அருணா அச்சலம் அப்படின்னு சொல்லுவோம். அச்சலம் என்றால் அசைக்க முடியாத பெரிய மலை. அதே மாதிரி இந்த சலம். அது மட்டுமல்ல, ஆழ்வார்கள் சொல்கிறார்கள், மனசுல சலனப்பட்டு போனோம்னு வச்சுங்களேன், அச்சலமா இருப்பாராம். யாரு? பெருமாள். ஏன்னா பாருங்க எவ்வளவு கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே அப்படின்னு விடியற் காலை இரண்டு முப்பது மணிக்கு அவர் தன்னுடைய பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் தொழிலை ஆரம்பித்தால் இரவு ஒரு மணி வரை சலிக்காமல் பக்தர்கள் கேட்க கேட்க அள்ள அள்ள குறையாமல் அவரும் தாயாரும் பக்தர்களுக்கு அருளை வழங்கிக் கொண்டே இருப்பார்கள். பணக்கார சாமின்னு சொல்லுவோம். அவர் மட்டுமா? அவரை வணங்கினால் நாமும் எல்லா செல்வ வளமும் பெற்று வாழலாம் என சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.